தினமும் எனக்கு பைபிள் படிக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனால் என்னுடைய ஒர்க் மற்றும் ஒரு சில காரணங்களால என்னால் அது முடியறதில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனிமேல் அதை குறித்து யோசிக்கவே தேவையில்லை. நம்முடைய Bible motivation at Sophia's Bible சேனலை இப்போவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தினமும் நீங்கள் எங்கிருந்தாலும், ட்ராவல் பண்ணினாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, சமைத்து கொண்டிருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்களும் பைபிள் வாசிக்கலாம், கேட்கலாம். இதற்கு முன்னால் சங்கீதம் 31ஆம் அதிகாரம் வரை வாசித்து முடித்திருக்கிறோம். கேட்காதவர்கள் கண்டிப்பாக அந்த வீடியோக்களை பாருங்கள். இன்று நாம் வாசிக்க போகும் அதிகாரம் சங்கீதம் 32ஆம் அதிகாரம். வாங்க வாசிக்கலாம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவனெவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டாலொழிய உன் கிட்ட சேராத புத்தியில்லா குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். செம்மையான இருதயமுள்ளவர்களே, நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம்.